என் அன்பான காவிக்கொடி தலைவன் நேயர்களே, உங்களை மனமாற வரவேற்கின்றேன். நம் கலாச்சாரம், நம் பாரம்பரியம் வழிகாட்டுதலோடு இந்த பயணம் தொடரட்டும். இசக்கி அம்மனை பற்றி புராணங்கள் மற்றும் இசக்கி அம்மன் வரலாறு பற்றி இங்கு காண இருக்கின்றோம். இதில் காட்டப்படும் வீடியோ காட்சிகள் அனைத்தும் கற்பனையே. வீடியோக்குள் போகலாம் வாங்க.
பழகை நல்லூர் என்ற ஊரில் சிவகாமி என்னும் தாசி இருந்தாள். அவளுக்கு திருகண்ட நட்டுவன் என்றொரு மகன் இருந்தான். அவன் நன்றாக பாடுவான். பழகை நல்லூரில் உள்ள சிவாலயத்தில் தினமும் பாடிக்கொண்டிருந்தான். தாசிக்கு பெண் குழந்தை வேண்டும் என்று ஆசை. அவளும் ஈசனாரை வேண்டினாள். ஈசனும் அருள் புரிய அருமையான பெண்மகவு ஒன்றை பெற்றெடுத்தாள். தன் பெண்ணிற்கு லட்சுமி என்று பெயரிட்டாள்.
மகளும் சர்வ லட்சணங்களும் பொருந்திய மகாலட்சுமியைப் போன்றே இருந்தாள். நாட்டியக் கலையை திறம்படக் கற்றறிந்தாள் லட்சுமி. தாயின் தாசி வாழ்க்கை மகளுக்குப் பிடிக்கவில்லை. கற்பு நெறியில் வாழ வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் தாயோ பணத்தாசை பிடித்தவள். தன் மகளையும் எப்படியாவது தாசியாக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள்.
அந்த ஊரின் சிவாலயத்தில் வேலவன் என்னும் வேதியன் பூசை செய்யும் பணியில் இருந்தான். ஓர் நாள் மாலை லட்சுமியின் நடன அரங்கேற்றம் ஈசனார் ஆலயத்தில் நிறைவேறியது. அவளைக் கண்ட நாள் முதல் வேலவனுக்கு உறக்கமில்லை. அவளை காண வேண்டும், அவளோடு உரையாட வேண்டும், சுகிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அட, இதைதான் காதல் என்போம்யா.
அதே நிலைதான் லட்சுமிக்கும். வேலவன் ஆவல் அதிகமாகி ஒரு நாள் சிவகாமி தாசியின் வீட்டுக் கதவை தட்டினான். வேறு யாரையோ எதிர்பார்த்திருந்த சிவகாமி வேலவனைக் கண்டு மலைத்தாள். யாராக இருந்தாலும் தாசியின் இல்லம் தேடி வந்துவிட்டால் மரியாதை கொடுத்தே தீர வேண்டும் இல்லையா? வாங்க வாங்க.
இன்று தங்கள் மகளின் நடனம் கண்டேன்.
அற்புதம். ஓ, அப்படியா? அமருங்கள், என் மகளை அனுப்பி வைக்கின்றேன். வேலவனை அமர வைத்து தன் மகளின் கையில் தாம்பூலம் கொடுத்து அனுப்பினாள். அதில் வசிய மருந்தையும் கலந்திருந்தாள். மகளும் இதை அறியவில்லை. தான் எண்ணியபடி காதலனே தன் மனையேகி வந்ததை எண்ணி மகிழ்ந்தாள். அத்தான், தாம்பூலம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
இதோ அன்பே. இவ்வாறாக இவர்கள் தொடர்பு வளர்ந்தது. இப்படி இருந்தால் தன் மகள் சரிப்பட்டு வரமாட்டாள் என்று எண்ணிய சிவகாமி தனது மகளை வேலவனிடமிருந்து பணம் வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினாள். மகளே, இதை பார், உன்னை காண வரும் வேலவனிடமிருந்து நீ பணத்தை பெற வேண்டும்.
அம்மா, நான் உன்னை போன்ற தாசி அல்ல. அவரிடம் என் மனதை பறிகொடுத்து விட்டேன். தாசி வாழ்க்கை வாழ நான் தயாரில்லை. அவரை மனம் புரிந்து வாழ்வேன்.
நீ திருமணம் செய்தால் உன் கணவனிடமிருந்து வாங்குவாய் இல்லையா? எனவே இவனிடமும் வாங்கு என்றைத்தாள் தாய். சரி அம்மா, அப்படியே செய்கிறேன். மகளும் சம்மதித்தாள். தினமும் மாலை ஆலய நடை சாத்தியபின் தாசியின் இல்லமே கதியெனக் கிடந்தான் வேலவன். அவளது அழகிலும் நடனக்கலையிலும் தாய் கொடுத்த வசிய மருந்திலும் அடிமையாகிவிட்டிருந்தான். தினம் தினம் அவளுக்கு கொடுத்து கொடுத்து தன் கைப்பொருட்களையெல்லாம் இழந்தான். ஓர் நாள் லட்சுமி குளித்துக் கொண்டிருந்தாள். வேலவன் வீட்டுக்குள் நுழைந்தான். வாங்க வாங்க, உட்காருங்க, லட்சுமி குளிச்சிட்டு இருக்கா. அப்படியா, சரி, நான் அப்புறம் வரட்டுமா? இல்லை, உட்காருங்க, உபசரித்தாள். அப்புறம், லட்சுமி நன்றாக நடனமாடுகின்றாள் இல்லையா? ஆமாம் அத்தை.
அதனால்தான் அவளை எனக்கு பிடித்திருக்கின்றது. அப்படியானால் அவள் அழகுக்கேற்ற ஆபரணங்களால் அவளை அலங்கரித்தால் எப்படி இருக்கும்? ஆஹா, அருமையாக இருக்கும். இப்போதே சென்று நகைகள் வாங்கி வருகின்றேன். எழுந்தான், சென்றான், நகைகள் வாங்கி வந்தான். லட்சுமிக்கு பரிசளித்தான். நாளாக நாளாக வேலவனின் கையிருப்பு தேய்ந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் ஆலயத்தில் இறைவனுக்கு அணிவிக்கும் நகைகளை கொண்டு வர வேண்டும் என்றைத்தாள் தாசி. மயக்கத்திலிருந்த வேலவனும் அப்படியே செய்தான். இவ்வாறாக முழு அடிமையாகிவிட்டான்.
அன்று அவன் கைகளில் ஏதுமில்லை. தாசியின் இல்லம் நோக்கி நடந்தான். உள்ளே நுழைந்தான். வீட்டுத் திண்ணையில் தாய் கிழவி, வாங்க, என்ன கொண்டு வந்திருக்கின்றீர்கள்? அத்தை, இன்று கொண்டு வருவதற்கு எதுவுமில்லை. என் லட்சுமியை காண வந்தேன். அதெல்லாம் பார்க்க முடியாது. ஏதும் கொண்டு வராவிட்டால் என்னை காண அனுமதிக்காதே என்று சொல்லிவிட்டாள். லட்சுமியா அப்படி சொன்னாள்? ஆம், அவள்தான் சொன்னாள். இதனால் மனமுடைந்த வேலவன் வந்த பாதையே திரும்பி நடந்தான். என்னவெல்லாமோ செய்தேனே, தாசி குலத்தில் பிறந்தவள் தன் புத்தியைக் காட்டிவிட்டாளே, இவளுக்காக ஆலயத்தின் நகைகளையும் கொண்டு வந்தேனே, இனி ஆலயத்துள் எப்படி நுழைவேன் என்று புலம்பிக் கொண்டே நடந்தான்.
அதே சமயம் லட்சுமி வெளியே வந்தாள். அம்மா, அவர் எங்கே? எவர்? அவர்தானம்மா, நம்ம வேதியர். ஓ, அவனா? போய்விட்டான். போய்விட்டாரா? ஏன்? ஏனென்று என்னை கேட்டால் அவன் கொடுத்த நகைகளையெல்லாம் திருப்பிக் கேட்டான். முடியாது என்றேன். போய்விட்டான்.
அடியே தாய் கிழவி, அவரை விட இந்த நகைகளா பெரிய விஷயம்? அவரில்லாமல் இந்த நகைகள் எதற்கு? இப்போதே போய்க் கொடுத்து வந்து விடுகின்றேன். லட்சுமி வீட்டிலுள்ள நகைகளையெல்லாம் ஒரு துணியில் மூட்டையாகக் கட்டி எடுத்துக்கொண்டு வேலவனை பின்தொடர்ந்தாள்.
லட்சுமி பின்தொடர்வதைக் கண்ட வேலவன் தன் வேகத்தை கூட்டினான். லட்சுமியும் அழைத்து அழைத்து பார்த்து சோர்ந்தாள். ஒரு கட்டத்தில் வேலவன் என்னதான் கேட்கிறாள் பார்க்கலாமே என்று நின்றான். என்னை விட்டு எங்கே போகின்றீர்கள் அத்தான்? ம் அத்தானா? யாரடி அத்தான்? தாசி குலத்தில் பிறந்த நீ உன் புத்தியை காட்டிவிட்டாயல்லவா? உனக்காக ஆலயத்திலும் திருடினேனே.
அத்தான், இதோ நீங்கள் கொடுத்த நகைகள் எல்லாம் இதில் உள்ளன. நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். என்னை விட்டு மட்டும் போய் விடாதீர்கள் அத்தான்.
சரி அன்பே, நாம் மீண்டும் இந்த ஊருக்கு வரவேண்டாம், வேறு எங்காவது போய்விடலாம். இருவரும் முடிவு செய்து நகைகளுடன் மலையாள தேசம் நோக்கி போய்க் கொண்டிருந்தார்கள். கானகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கர வெயில். அத்தான் மிகவும் சோர்வாக இருக்கின்றது, உறங்க வேண்டும் போல் இருக்கின்றது. அன்பே, இந்த இடத்தில் நிழலே இல்லையே, என்ன செய்வது என்று சுற்றிலும் பார்த்த வேலவன் ஓர் கள்ளிச் செடியைக் கண்டான். வா அன்பே, நாம் அந்த கள்ளிச்செடியின் நிழலில் இளைப்பாறலாம். லட்சுமியை அழைத்துச் சென்று தன் தொடை மீது படுக்க வைத்தான். களைப்பில் தன்னை மறந்து உறங்கினாள் லட்சுமி. இந்த சமயத்தில்தான் வேலவனின் மனம் பல்வேறு விஷயங்களை அசைபோடத் தொடங்கியது. இதனால் பாதகமும் நிகழ்ந்தது. தன் மடியில் களைப்போடு உறங்கிக் கொண்டிருந்த லட்சுமியை பார்த்தான் வேலவன். அவன் மனதோ அவளின் தாயின் சொற்களையே எண்ணிக்கொண்டிருந்தது. என்ன இருந்தாலும் தாசிக்குலப் பெண்தானே, இவள் என்னையே காதலிக்கிறாள் என்று நான் எண்ணியது முட்டாள்தனம் அல்லவா? தாசியின் அன்பு பணத்தின் மேலல்லவா இருந்துவிட்டது. இன்று என்னிடம் பணமில்லை என்று இவள் தாய் விரட்டிவிட்டாள். இவளோ என்னை தொடர்ந்தாள். எதிர்காலத்தில் இவளும் மாறமாட்டாள் என்பது என்ன நிச்சயம்? வினோதமான விபரீத சிந்தனைகளோடு லட்சுமியை பார்த்துக் கொண்டிருந்த வேலவன் ஓர் முடிவெடுத்தான். அருகிலிருந்த மணலை தன் தொடை உயரத்துக்கு கூட்டினான். லட்சுமியின் தலையை எடுத்து அதில் வைத்தான். சுற்றிலும் பார்த்தான். ஓர் பெரிய பாறாங்கல் கிடந்தது. எடுத்தான். என்னை மயக்கி ஏமாற்றிய தாசியே, இன்றோடு இறந்து போ என்று எண்ணிக்கொண்டே அந்த கல்லை எடுத்து அவள் தலையில் போட்டான். துடிதுடித்தாள் லட்சுமி. அடே வேதியா, உன்னை நம்பி என் தாயை விட்டு வந்தேனடா. என்னை ஏமாற்றி கொலை செய்கிறாயே, இது நியாயமா? என்னை நீ கொன்றதற்கு சாட்சி எதுவும் இல்லை என்று எண்ணிவிடாதே. நான் பத்தினியடா. நீ என்னை கொலை செய்ததற்கு இந்த கள்ளி மரமே சாட்சி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை வாழ விட மாட்டேன். உன்னை பழிவாங்கியே தீர்வேன் என்று சபதமிட்டு இறந்து போனாள் லட்சுமி. இதை சட்டை செய்யாத வேலவன் அந்த நகை மூட்டையை எடுத்துக்கொண்டு நடக்கத் தொடங்கினான். அந்த நகைகளை விற்று புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்பது அவன் எண்ணம்.
ஆனால் விதி நடந்து கொண்டிருந்தவனுக்கு தாகம் எடுத்தது. அருகே ஓர் கிணற்றைக் கண்டான். கிணற்றில் இறங்கி நீரருந்தலாம் என்று எண்ணி இறங்கியவனைக் கண்டு விதி சிரித்தது. கிணற்றுப்படிக்குள் காத்திருந்த ஒரு நாகம் அவனை தீண்டியது. கிணற்றுள் விழுந்து மடிந்தான். அங்கே வீட்டிற்கு திரும்பிய திருகண்ட நட்டுவன் தன் தாயிடம் தங்கையைப் பற்றி கேட்டான். தன்னை மதிக்காமல் அந்த வேதியன் பின்னால் லட்சுமி சென்று விட்டாள் என்றுரைத்தாள் தாய்க்கிழவி. அவளை திட்டிவிட்டு தங்கையை தேடிக் காட்டுக்குள் ஓடினான் திருகண்ட நட்டுவன். அங்கே தன் தங்கை தலை சிதைக்கப்பட்டு இறந்திருந்த காட்சியைக் கண்டு பதைத்தான், அழுதான், துவண்டான். என் அன்பு தங்கையே, உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார்? என்னிடம் சொல்லியிருந்தால் அந்த வேதியனோடு உன்னை சேர்த்து வைத்திருப்பேனே, என்ன ஆனதோ உனக்கு என்றெல்லாம் புலம்பினான். மனம் வெதும்பி அழுத அவனது ஆவி அப்படியே பிரிந்தது. வேறு சிலர் பாடும்போது அவன் அங்கே தூக்கு போட்டு இறந்ததாக பாடுவார்கள். இறந்தும் மனந்தளராத லட்சுமியின் ஆவி ஈசனாரிடம் சென்றது. ஐயனே, தாசி குலத்தில் பிறந்தும் பத்தினியாய் வாழ நினைத்தது என் தவறோ? எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று ஈசனாரிடம் முறையிட்டாள் லட்சுமி. ஈசனும் புன்முறுவலோடு, விதியின் வழியை வெல்ல யாராலும் இயலாது, உனக்கு வேறு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். என்னை கொன்ற அந்த வேதியனை நான் பழிவாங்க வேண்டும், அதற்கேற்ற வரம் தாருங்கள். மகளே, உன்னை கொன்ற பாவத்திற்கு அவனை உடனே தண்டித்தோம். பார், அவனும் பாம்பு தீண்டி உயிர் நீத்து விட்டான். இல்லை இல்லை, என் கரங்களால் நான் அவனை கொல்ல வேண்டும், அந்த வரத்தை எனக்கு தாருங்கள். சரி, அப்படியே தந்தோம். அடுத்த பிறவியில் நீ யார் என்ற உண்மை உனக்கு தென் தெரிந்திருக்கும். நீ அவனை பழிவாங்குவாய் என்று ஈசனார் வரமளித்தார்.